அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகள். இன்றைக்கி உலக செய்திகளை விட ட்ரம்ப் அவர்களோட ட்விட்டு தான் கண்டென்ட். கந்தசாமி போட்டு தள்ளிட்டார். இன்றைக்கி 2-3 சம்பவங்கள் அடுத்தடுத்த ட்வீட், அதுவும் குறிப்பாக இந்தியாவை குறி வைத்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. அவர் இந்தியாவை குறி வைத்து சொன்னாரா இல்லை மெத்வதேவ் அவரோட ட்விட்டுக்கு பதில் ட்வீட் கொடுத்தாரா, அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, இந்தியா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க, எல்லாமே நம்ம இனி பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நேராக நம்ம கண்டென்ட் கந்தசாமி கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ரஷ்யாவும் ஒரு செய்தி சொல்லிட்டாங்க. இவர் 10 நாள் டேட் குறிச்சார்ல, 10 நாள் எதுக்கு, நீ இன்றைக்கி அந்த டேட்டை முடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரஷ்யா வந்து தலைநகர் கியூ வந்து சரியான தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதல். ரஸ்கா குஸ்காவே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார், இப்படி ஒரு தாக்கல் நான் பார்த்ததே இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கான ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தலாம். சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நிகழ்வு நம்ம பேசலாம். வாங்க இன்றைக்கி நேராக சம்பவ இடத்துக்கே போயிடலாமே. ஸோ வீடியோக்குள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். இந்தியாவை என்ன விமர்சனம் பண்ணார்? அதற்கு முன்பு ரஷ்யாவுடைய முன்னாள் பிரசிடென்ட் அந்த மெத்வதேவ் இருக்கிறார் இல்லையா, இந்த மெத்வதேவ் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே அவர் ட்ரம்ப் கண்டென்ட் கந்தசாமிக்கே டஃப் கொடுப்பார். அவர் யார் என்ன சொன்னாலும் சரி ஒரு அணு ஆயுதத்தை போற்ற வேண்டியதான்னு அடிக்கடி தொடைப்பான் அணு ஆயுதம்னு சொல்லிட்டு சும்மா அவர் இது வரைக்கும் ஒரு 7-8 அணு ஆயுதம் போட்டு, 7-8 ஒரு 20-25 அணு ஆயுதம் போட்டிருப்பார் எல்லா நாடுகள் மீதும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆர்வ கோளாறாக எல்லா ஆட்டு விட்டும் போட்டு தள்ளுவார். அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, நேற்று இந்தியாவுக்கு நான் 25% வரி விதிக்கிறேன் அப்படின்னோடனே, இந்தியாவுக்கு வரி விதிக்கிறதுனால என்ன தாக்கம் ஏற்பட போகுது, அவங்களாம் ஒன்றும் உங்களால் பண்ண முடியாதுன்னு ஒரு ட்விட்டை போட, யார், மெத்வதேவ் அவர்கள். அவருக்கு உடனே மெத்வதேவ் அவர்களை ரிப்ளை பண்ணுற மாதிரி என்ன ஒரு ட்விட்டு போட்டிருக்கிறார் அப்படின்னா, I don't care India does with Russia, அதாவது ரஷ்யாவோட இந்தியா இருக்கிறதுல எங்களுக்கு கேர் பண்ணிக்க போகிறதில்ல, இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து உதவாதக்கர நாடுகள் தான், அதாவது டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டெட் எக்கானமி அப்படின்னா வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரமுடைய நாடுகள் தான் இரண்டு நாடுகளும். அவங்களோட கம்பேர் பண்ணும்போது, அமெரிக்காவோட கம்பேர் பண்ணும்போது, we have done very little business with India. India கிட்ட சும்மா கொஞ்சம் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் அவங்க எங்களுக்கு அதிகமான வரி விதிக்கிறாங்க, வேர்ல்டுலேயே ஹையஸ்ட் வரி அவங்க இந்தியா தான் போட்டுட்ருக்காங்க. அதனால் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பெரும்பாலும் நாங்கள் வந்து பிஸ்னஸ்லாம் ஒன்றும் ரெண்டு பேரும் வச்சுக்கிறதுலாம் இல்லை, பெருசாக இல்லை எங்கள்கிட்ட. அதனால் நீ கொஞ்சம் மெத்வதேவ், அதுவும் failed former president of Russia, still பிரசிடெண்ட்டாக நினச்சிட்டு பெரிய அளவுக்கு வார்த்தைகளை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வெரி டேஞ்சரஸ், அதாவது என்ட்ரியிங் வெரி டேஞ்சரஸ் டெரிட்டரின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ எங்களை ரொம்ப சீண்டி பார்க்கணும்னு நினைக்காதீங்க, முடிச்சுடுவோம் கதைன்ற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. அதாவது நேரடியாகவே ட்ரம்ப் அவர்கள் இந்தியா வந்து ஒரு டெட் எக்கானமி, வீழ்ச்சியடைத்த எக்கானமியா அப்படின்னு இந்தியாவை பார்த்து விமர்சனம் சொன்னாங்கன்னா, மெத்வதேவ் அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணதுனால, அவர் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்ததுனால நீயும் ஒரு உதவாதக்கார, இந்தியாவும் ஒரு உதவாதக்கார, நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் இல்லை, உங்களால் வீழ்ச்சி அடைந்த பொருளாதாரம் வந்து எங்ககிட்ட சவால் விடுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம ஒரு கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கிறது. இந்தியா அதுக்கப்புறம் என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஆனால் எல்லா ஊடகங்களும் என்ன மாதிரியான எழுதியிருந்தாங்கன்னா, நேரடியாகவே இந்தியாவை பார்த்து தான் இந்த வார்த்தை சொன்னார் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அது மெத்ததேவ் அவர்களுக்கு அவர் இந்தியாவை ப்ரைஸ் பண்ணி எங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்தியாவை உங்களால் பிரிக்க முடியாதுன்னு சொன்னதுனால அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாருன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். ஆனால் இந்தியா மீது இதுக்கப்புறம் குறி வைக்கிறாரானா குறி வச்சுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் கூட வந்தது. இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இங்கிருந்து போயிட்டாங்க, ட்ரம்ப் ஹே வெற்றி ஹேன்னு பயங்கரமாக பேசினாரே, கடைசியில் பார்த்தா நம்மளுக்கு சொம்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னும் போக போக என்னெல்லாம் விளைவுகள் ஏற்படுறது தெரியும். நார்மலாகவே ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அமெரிக்காவை நம்பணும் அப்படின்னா அவங்க இதெல்லாம் அந்த தெய்வ தாட்சணியம், அன்பு, பாசம், பரிவு, இவங்க பின்னாடி உதவுனாங்க, அது அப்போ உதவுனாங்க, பின்னாடி நான் அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், let's make a deal. தான் பணக்காரனாக இருக்கணும், தான் என்றைக்குமே நாட்டாமையாக இருக்கணும், அதற்காக என்ன விதமான கேவலமான செயல்களையும் இறங்கி செய்வாங்க. அது இதுக்கப்புறம் இந்தியா உணர்வாக நினைக்கிறேன் நான். ஒரே ஒரு விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். எடுத்தாங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு கொஞ்சம் வலுவடைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளை இரண்டு வார்த்தை பெரிய அளவுக்கு சொன்னாங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு எகைன்ஸாக இருக்கிறனால தான் பேசிக்காக நான் இப்படி ஒரு வரி போடுறேன். இந்த வரி போடுறதுனால அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களாம் வந்து டாக்கிங் ஷாப் மாதிரி சும்மா அந்த கடையில் போனால் கூவி கூவி கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பேசுகிற நாடுகள் தான். பெருசாக அவங்ககிட்டலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க எங்களோடலாம் கம்பேர் பண்ண அவங்கள டம்மி வீசுங்க அப்படின்னு இரண்டாவது டைலாக்கும் சொல்லிட்டாங்க. சரி, மூன்றாவது டைலாக் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் அந்த ரஷ்யாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற அந்த கப்பல் நிறுவனங்களுக்கெல்லாம் தேடி தேடி இதுக்கப்புறம் தடை விதிக்க போகிறோன்றாங்க. ஆஸ்திரேலியா மட்டும் ஒரு 100க்கும் மேற்பட்ட கப்பல் நிறுவனங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. இந்த தடையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு விஷயந்தான், அதாவது கப்பல் போக்குவரத்து அப்படின்றது வந்து சர்வதேச போக்குவரத்துன்னு இருக்குது, இல்லை அவங்க எல்லைக்குள்ளே வர போக்குவரத்து இருக்குது. இவங்க தடை விதிக்கிறது எல்லாமே இப்போ சர்வதேச போக்குவரத்துக்கு உள்ளே போயிட்டு தடுப்பாங்களான்றதான் இன்னொரு கேள்வியாக இருக்கிறது. இவங்க எல்லாமே எந்த இடத்துல ஹோல்டு வச்சு பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, நார்வே இருக்கு இல்லையா, நார்வே பின்லாந்துடைய கடற்பகுதியை வச்சு தான் பேசுகிறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக பெரும்பாலும் அவங்க கட்டுப்பாடு இருக்கிறனால ரஷ்யாவுடைய ஏற்றுமதியை முடக்குவதற்காக இந்த அளவுக்கு எல்லா கப்பல்களுக்கும் தடை விதிக்கிறேன், நான் முடிஞ்சால் அவ்வளோதான்ற மாதிரி சொன்னாங்க. இது எல்லாமே பக்கா பிளான் தானே. இந்த வாரம் ஆரம்பித்த உடனே இவங்களுடைய எய்மே ஸ்வீடனும் பின்லாந்தும் சேர்ந்தால் மட்டும்தான் அடுத்து இவங்க ரஷ்யாவுடைய கப்பல் போக்குவரத்தை முடக்க முடியும். அதனால் ஸ்வீடனும் பின்லாந்தும் இணைவதற்கு பெரிய அளவுக்கு பிளான் பண்ணாங்க நேட்டோ நாடுகள். கரெக்டாக துருக்கியும் போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஓகே சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னால் எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. அதுக்கு ஓகே சொன்னதுனால இன்றைக்கி டைரெக்டாகவே ரஷ்யாவை சொல்கிறாங்க, இனி நீ ஏற்றுமதியும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது, முடிச்சுடுவோம், உங்களுக்கெல்லாம் டைம் அவ்வளோதான், 10 நாள்னா 10 நாள், இதுக்கப்புறம் நாங்கள் போடுற வரியினால் உங்ககிட்ட வாங்குற நாடுகளே குய்யோ புய்யோன்னு கதறிட்டு ஓட போகிறாங்கன்ற மாதிரியான ஒரு மிரட்டல்களை பார்க்க முடியுது. சரி, இந்தியா நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். அதை வந்து I think America உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். 28 ஜூலை 2025 மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணிட்டாங்க, நயாரா எனர்ஜி ஆயில் ரிஃபைனரி இருக்கு இல்லையா, ஆயில் ரிஃபைனரி சாஃப்ட்வேரை வந்து அவங்க தான் பெரும்பாலும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த சாஃப்ட்வேரை எந்த ஒரு பிரியர் இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் நீக்கிட்டாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், டாப்பிக்காகவும் போட்டிருந்தேன். குறிப்பாக ஐரோப்பானுடைய 18ஆம் கட்ட பொருளாதார தடையில் ரஷ்யாவுக்கு எதிராக போடப்பட்ட பொருளாதார தடையில் 49% ஷேர் ஹோல்டர் யாருது இருக்குன்னா நயாரா வந்து ரோஸ்நெட் அப்படின்னா ரஷ்யாவுடைய நிறுவனத்தோட ஷேரு. இந்த நயாரா நிறுவனம் 49% வச்சுருக்காங்க. அதற்காக இவங்க வந்து தடை விதிக்கிறாங்க. சரி, இந்த தடை விதிச்சதுக்கப்புறம் திடீர்னு இவங்க பயன்படுத்த முடியாமல் போகுது. யார்? ஐரோப்பா விதித்த தடைக்கு இங்கே இந்தியாவுக்குள்ளே பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க மைக்ரோசாஃப்ட். ஆனால் அடுத்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளாரே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெடிஃப் இருக்குல்ல, ரெடிஃப்னுடைய ஐடி நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போட்டு உடனே அவங்க சொல்யூஷன், ஆல்டர்னேட் சொல்யூஷன் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சீப் காஸ்ட்டு, அவங்க 100 ரூபானா அவங்க 10 ரூபா அளவுக்கு சீப் காஸ்ட்டாக உட்காந்து ரெடி பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனாலும் இவங்க சும்மா விடலை. அவங்க யார்? நயாரா கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, இங்கே இந்தியாவுடைய ஹைகோர்ட்டில், டெல்லி ஹைகோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க வந்து US based company, US based company இந்தியாவுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு தான் இங்கே உள்ளே வந்திருக்காங்க. அதுவுமே அமெரிக்கா போட்ட பொருளாதார தடையில் அவங்க வந்து விலகினாங்களா அப்படின்னா விலகலை. ஐரோப்பா போடுற பொருளாதார தடைக்கு சம்மந்தமே இல்லாமல் அமெரிக்காவுடைய கம்பெனியான மைக்ரோசாஃப்ட் ஓடி வந்து எப்படி தனது சேவையை நிறுத்தலாம் இந்த இடத்துல, நாங்கள் ஆல்ரெடி பே பண்ணியிருக்கோம்ல, யாரை கேட்டு நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி ஹைகோர்ட் வந்து கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிற அடுத்த ஒரு நாள் கூட இந்த விஷயம் நடக்கலை. அதாவது நல்லா புரிஞ்சுக்கலாம் நம்ம, அவங்க வெளியேறின அடுத்த ஒரு மணி நேரத்தில் எங்கள் ஐடி நிறுவனமான ரெடிஃப் வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இதுக்கப்புறம் அவங்களுடைய ஒட்டுமொத்த சாஃப்ட்வேர் தூக்குங்கன்னா தூக்கிட்டாங்க. இப்போ இதையெல்லாம் உணர்ந்து அவங்க மைக்ரோசாஃப்ட் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வேட்டு வச்சுருவாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, மைக்ரோசாஃப்ட் இல்லாமல் என்ன இந்தியா இருக்க முடியாத என்ன, தூக்கி போட்டு அடுத்த போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்ற மனநிலையை உணர்ந்துட்டாங்க. இப்போ ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை, நாங்கள் கொஞ்சம் இந்தியாவில் இருக்கிற நிறுவனம் வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் தெரியாமல் பண்ணிட்டாங்க, அதனால் மறுபடியும் நாங்கள் நயரா நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குற சேவை பண்ண விரும்புகிறோம், மறுபடியும் கொடுக்குறோம் நம்ம. பட் இவங்க விரும்பலை, எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ரெடிஃப் கிட்ட பார்த்துக்கிட்டோம், பட் நீங்கள் கோர்ட்டில் பதில் சொல்லுங்கன்னு இருக்காங்க. அந்த கோர்ட்டு கேஸே வாபஸ் வாங்குங்கன்றாங்க, எங்களுக்கு தெரியாமல் பண்ணிட்டாங்க வாபஸ் வாங்குங்கன்றாங்க. இதுதாங்க எந்த ஒரு நாடுமே ஒரு பிம்பம் தான், அப்படியே எங்கள் சாஃப்ட்வேர் தான் நாங்கள் தான் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் தான். இல்லை அப்படின்னா அது ஆல்டர்னேட் சோர்ஸை நோக்கி போயிடுவாங்கன்றதை ட்ரம்ப் அவர்கள் வந்து கூடிய விரைவில் உணர்ந்துருவார். அதாவது இந்தியா வந்து அந்த காலம் மாதிரி இருந்தது அப்படின்னா ஐயோ தடையா அப்படின்ற மாதிரி வந்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். இப்போ அப்படிலாம் இல்லை, ஆல்டர்னேட்டுக்கான சோர்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்து போயிடுவோன்றதை அவர் கூடிய விரைவில் உணர்வார்னு நினைக்கிறேன் நான். என்ன நடந்தது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஏன் நான் இந்த அளவுக்கு டீட்டெயிலாக டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா, 30 ஜூலை எப்போ ஃபஸ்ட்டு அவர் 25% வரின்னு தான் சொன்னார், அதுக்கப்புறம் பெனால்ட்டின்னு சொன்னார். ஆனால் மற்றொரு வார்த்தை அவர் சொல்கிறாரு. அதாவது 30ஆம் தேதி சொன்னதில் 25% டேரிஃப் ப்ளஸ் நாங்கள் வந்து பெனால்ட்டி போகிறோன்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் இன்றைக்கி காலையில் ஒரு ட்வீட் என்ன போட்டிருந்தாருன்னா, ஒயிட் ஹவுஸில் மிகப்பெரிய அளவுக்கான ட்ரேட் டீல்லாம் போனது, நிறைய கண்ட்ரி எங்ககிட்ட வந்தாங்க, அதில் ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கேன். சவுத் கொரியா ட்ரேட் டீல் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், 25% டேரிஃபுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் பாகிஸ்தான் வந்து எங்ககிட்ட டேரிஃபில் ஒத்துக்கிட்டாங்க. அது அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆயில் ரிசர்வை நாங்கள் எங்கள் நிறுவனம்னு சூஸ் பண்ணி எங்கள் ஆயில் கம்பெனி எடுக்க போகிறோம். யாருக்கு தெரியும், நாளைக்கு இந்தியாவே யார் பாகிஸ்தான்கிட்ட ஆயில் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டை ஒன்று போடுறாருங்க. இந்த ட்விட்டை போட்டது தான் மிகப்பெரிய விஷயம். அப்போ பாகிஸ்தானை அரவணைக்கிறாங்க இந்த இடத்துல. பாகிஸ்தானை அரவணைச்சு இந்தியாவுக்கான அடுத்த எச்சரிக்கையாக நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த கான்ஸ்பிரசி தியரியில் நம்ம இந்தியாவை சூழ்ந்து அமெரிக்கா பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. MI6 team, அதாவது ஜேம்ஸ் பாண்ட் டீமும் பெருசாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. பங்களாதேஷ், மியான்மார், தாய்லாந்து இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க இந்தியாவுக்கு எதிராக. அதனுடைய ஒரு அச்சாரமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது சீனாவுக்கு விடப்படுகிற அரைக்கூவலாக கூட எடுத்துக்கலாம். சரி, இப்போ பாகிஸ்தான் ஆல்மோஸ்ட் அவங்க பக்கமே போயிட்டாங்க அப்படின்னா கூட, இப்போ சீனா பெருசாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க பாகிஸ்தானுக்குள்ளார. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வேட்டு வச்சுருவாங்க. அப்போ இது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக கூட பார்க்கலாம். ஏன்னா நம்ம பாகிஸ்தான் பிரச்சனையை வச்சு தான் இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமெரிக்கா பின்னாடி போகும்போது அவங்க அடுத்து ஆயில் நிறுவனம் அவங்க எடுக்கும்போது அடுத்தடுத்து ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னாவே அது வேறு வழியே இல்லை, அந்த பாத்தை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிடும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ ஜென்ரலாகவே ட்ரம்ப்போட அந்த வரி பாலிசி நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ தென்கொரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்கொரியா நாங்கள் டீல் ஏற்படுத்தணும், 350 பில்லியன் பக்கம் நாங்கள் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கூட 90% ப்ராஃபிட் வந்து அமெரிக்காவுக்கு தான் போய் சேரும். அவங்களா பார்த்து மிச்சம் மீதி 10% தான் இப்போ பொழைச்சி போப்பான்னு சொல்லிட்டு அந்த 10% கொடுத்தாங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், மீதி எல்லாமே நாங்கள் அங்கேயே தான் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. அதாவது இவங்க போயிட்டு அங்கே ஒரு கம்பெனியை நிறுவிட்டு அந்த கம்பெனியில் வரக்கூடிய ப்ரொடக்ஷன் எல்லாமே அவங்க நாட்டுக்குள்ளேயே சேல்ஸ் பண்ணுற மாதிரி சொல்ல வராங்க. சேல்ஸும் அங்கே மக்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்குறோம், மீதி எல்லாமே கொடுக்குறோம், மீதி அந்த ப்ராஃபிட் 10% வரி போக மீதி தான் எங்கள் நாட்டுக்கு வரும், அந்த அளவுக்கு நாங்கள் பெனிஃபிட் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் அது இல்லாமல் 100 பில்லியனுக்கான எல்என்ஜியும் எனர்ஜி ப்ராடக்ட்டும் நாங்கள் 3.5 வருஷத்துக்கு வாங்க போகிறோம் அமெரிக்கா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், அவங்க இது வரைக்கும் எல்லா நாடுகள்கிட்ட போடப்படுகிற அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, வலுக்கட்டாயமாக ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுடைய எனர்ஜியையும் அவங்களுடைய எல்என்ஜியும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட நம்ம ஐரோப்பா கிட்ட பார்த்தோம். ஐரோப்பா கிட்ட 700 பில்லியனுக்கு மேலே, எவ்வளோ 700 பில்லியனுக்கு மேலே எனர்ஜி அண்ட் எல்என்ஜியை சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே மட்டும் இல்லை, இது வரைக்கும் அமெரிக்கா கிட்ட எந்தெந்த நாடுகள் ஒப்பந்தம் போட்டாங்களோ, இந்த பக்கம் நம்ம இந்தோனேசியாவுக்கு கீழேருந்து இந்தோனேசியா எல்லா நாடுகளும் நம்ம தொடங்கணும் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு 30 நாடுகள் பக்கம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. 30 நாடுகளுமே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்என்ஜியும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி ப்ராடக்ட்டும் பெருசாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சரி, பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து நாங்கள் இன்னும் முடிவே எடுக்கலைங்க அப்படின்றாங்க. சரி, உடனே உங்களுக்கு சந்தேகம், எப்போ நிஜமாவே ஆயில் ரிசர்வ் அந்த இடத்துல இருக்கான்னா, இந்த வரைபடத்தில் பாருங்கள், இருக்குங்க, இருக்குன்னு சொன்னாங்க பாகிஸ்தான். அவங்க பகுதிக்கு கீழே ஒரு 500 மில்லியன் பேரல் அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு 2019 கண்டுபிடிச்சாங்க. 2019லேருந்து எடுக்கலான்னு கூட ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வழக்கமாக அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட் மீதி எல்லாமே வேணும். சீனாவும் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டாங்க அந்த இடத்துல, நாளைக்கு ஏதாவது நம்ம பாதிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணும்போது இது மாதிரி அமெரிக்கா சேடா கூடமாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சீனாவும் கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்துல இருந்துட்டாங்க. அப்புறம் இந்தோனேசியாவில் ஒரு 350 ப்ளஸ் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பப்புவா நியூ கினியாவுக்கு பக்கத்தில் ஒரு 500 ப்ளஸ் மில்லியன் பேரல் அளவுக்கான ஆயில் வந்து அந்த ரிசர்வ் நம்ம அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த நாடுகள். இது எல்லாமே அடுத்தடுத்து அவங்க குறி வைக்க போகிறாங்க. அப்போ நம்ம இன்னொரு விஷயம் கூட புரிஞ்சிக்கலாம். இந்த வரியெல்லாம் போட்டு மிரட்டுறாருல்ல, இந்த வரியெல்லாம் போட்டு மிரட்டுறதுல அந்த நாடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிசர்வ் வாங்குறதுக்காகவும் இல்லை அவங்களோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவுக்கு மிரட்டுறாங்க. ஒட்டுமொத்த உலகத்தில் லார்ஜஸ்ட் நேச்சுரல் கேஸ் ரிசர்வ் இருக்கக்கூடிய கண்ட்ரி எது தெரியுங்களா? ரஷ்யா ஃபஸ்ட்டு, அடுத்து ஈரான், அடுத்தது கத்தார். அதான் நேச்சுரல் கேஸை சொல்கிறேன் நான். அதாவது 5.3% தான் வச்சுருக்காங்க அமெரிக்கா. அதுக்கப்புறம் சவுதி அரேபியா, துர்க்மெனிஸ்தான், மற்ற நாடுகள். ஆயில் ரிசர்வ் இருக்கிற நாடுகள் யார் ஃபஸ்ட்டு? வெனிசுலா ஃபஸ்ட்டு இருக்காங்க, சவுதி அரேபியா செகண்டு, அப்புறம் Iraq, Kuwait, Iran, Libya, Russia, UAE. So இதில் கூட பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க அமெரிக்கா. ஜஸ்ட் 74, அது வந்து மெட்ரிக் டன் அது மாதிரி சொல் ஆயில் ரிசர்வே. ஆனால் எல்லாத்த விட கம்மியாக இருக்கிற அமெரிக்கா நிறுவனம் எப்படி எல்லா நாடுகளுக்கும் வந்து பெரிய அளவுக்கு சேல்ஸ் பண்ணி இன்றைக்கி எக்ஸ்போர்ட்டில் இவங்க தான் டாப்பில் இருக்காங்க கேஸ் அண்ட் ஆயிலில். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ 2025 குளோபல் ஆயில் அண்ட் கேஸோட கம்பெனி யாருதுங்க எங்கே அதிகமாக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு அரம்கோ விட்டுருங்க, அதாவது சவுதி அரேபியாவது அவங்க ஓன் நிறுவனம். அதுக்கப்புறம் பாருங்கள் அமெரிக்காவது எக்ஸான் மொபைலும் அவங்களது தான். அப்புறம் வந்து சேவரன் இருக்காங்களே அதுவும் அவங்களது தான்.
அப்புறம் ஷெல் இருக்குல்ல, அது வந்து யூகே. அது சீனாவது ஒரு நிறுவனம் இருக்குது, பெட்ரோ சீனான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரான்ஸ் வந்து டோட்டல் எனர்ஜிஸ் இருக்குது. மறுபடியும் அமெரிக்காவது வந்து கொனோகோ பிலிப்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே இன்னொரு கம்பெனி வந்தால் சதர்ன் கம்பெனி இருக்குது. ஸோ சீனாவது மற்றொரு கம்பெனி இருக்குது. அப்போ இது பெரும்பாலும் பார்த்தோன்னா ஒரு 4 கம்பெனி மேலே இவங்க தான் பெரும்பாலும் தீர்மானிக்கிறது. அந்த ஆயில் ரிசர்வ் யாருக்கிட்ட இருக்குது, மற்ற நாடுகள் இருக்குது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள்கிட்ட போயிட்டு மிரட்டி வரி விதிக்கிறேன்னு சொல்லி அதை இதையும் பண்ணி அந்த நாட்டுக்குள்ளே என்னென்ன சித்து வேலை பண்ண முடியுமோ அத்தனை சித்து வேலையும் பண்ணி அதை மீறி அந்த நாடு ஒற்றுமையாக இருந்தால் அதை போட்டு அடித்து உடச்சி நல்லா பிரித்து மேய்ஞ்சி அதுக்கப்புறம் அவங்க வேறு வழியே இல்லாமல் அமெரிக்காவோட ரிசர்வ் கிட்ட வந்து சரண்டர் ஆகிற மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஈராக்கில் எடுத்துகிட்டு இன்னும் ஈரான் மட்டும்தான் அந்த ஒரு பெண்டிங் இருக்குது. அதனால தான் ஈரானுக்கு அந்த ட்ரபிள்ஸ் வந்து தொடர்ந்து அது வேறு அரசியல் கிளம்புங்க. அப்புறம் இஸ்ரேல் உள்ள நுழையிறாங்க, அதை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் நீங்கள் நம்ம பின்புலமாக அலசி ஆரம்பிச்சோம் அப்படின்னா இதுதான் மேட்ரு. பிரேசிலுக்கு 50% வரி எதுக்காகன்னா அங்கே ஜனநாயகம் இல்லை. எதிர்க்கட்சி தலைவரான போல்சோனாரோ அவர்கள் மீது அடுத்தடுத்து ட்ரையல் வந்துட்டே இருக்கிறனால அந்த ஜட்ஜஸ், அந்த வழக்கு விசாரிக்கிற ஜட்ஜஸ் மீது பொருளாதார தடை, அது இல்லாமல் நாட்டுக்கே வந்து 50% மேலே வரி விதிக்கிறாங்க. சீனா கிட்ட நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சீனா வெளிப்படையாகவே நாங்கள் ரஷ்யா கிட்டலாம் வாங்காமல் இருக்க முடியாது, எங்களோட ஆயில் வால்யூம் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சீனாவுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு 90 நாள் வந்து கேப் கொடுக்குறாங்க. ஏன் ஒரே அடியாக 90 நாள் கேப் கொடுக்குறாங்கன்னா, இங்கே இந்தியாவோட நிலைப்பாடெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம், ரெண்டையும் ஒரே சமயத்தில் நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் சுற்றி வளைச்சி வேறு என்ன நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியுது அப்படின்னா, அவங்க அவங்களுடைய இராணுவ மிலிட்டரியிலிருந்து மீதி எல்லாத்தையும் ரஷ்யாவை விட்டுட்டு அவங்கக்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி நம்ம செல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்தியா அதுக்கு உடன்பட மாட்டேங்குது. இது அடுத்தடுத்த வரி விதிப்பு, அடுத்தடுத்த வார்த்தை மோதல்கள், இனி என்ன நடக்க போகிறது, இந்தியா என்ன விதமான பதில்கள் கொடுக்க போகிறதுன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான், இனி நேற்று நான் இரவு சொன்ன பதிவு தான். இனி காலத்தின் கட்டாயம் அமெரிக்கா இரண்டு பக்கம் பயணிக்கவே முடியாது, ஏதாவது ஒரு சூஸ் பண்ணியே ஆகணும். ஒன்று அமெரிக்காவா இல்லை ரஷ்யாவா. அடுத்து மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, கனடாவையும் ஒரு மிரட்டு மிரட்டிருக்கிறார். கனடா ஓ கனடா அப்படின்னு போட்டு நீங்கள் பாலஸ்தீனத்துக்கான ஸ்டாண்டர்ட், அதாவது தனிநாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க போல், அதனால் உங்களை ரொம்ப கடுமையாக ட்ரேடில் போட்டு அடித்தா தான் வேலைக்காகன்றாங்க. ஏன்னா கனடானுடைய மார்க் கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதத்துலேருந்து நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்னே அப்போ அங்கேயும் மிரட்டுறாங்க. அப்போ எந்தெந்த நாடு பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் எடுக்கிறாங்களோ அவங்களே ஹிட் ஹார்டுன்றாரு, ரொம்ப கடுமையாக அடி பண்ணுறாரு. அதனால தான் இன்றைக்கி காலையில் கூட இன்னொரு நியூஸ் கூட கேள்விப்பட்டேன்.
கனடாவில் இருக்கக்கூடிய ஒன்டோரியோ அப்படின்ற ஒரு மாகாணம் என்ன பண்ணிட்டாங்க, மாகாணம் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 100 மில்லியன் ஸ்டார்லி கான்ட்ராக்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளுங்க. இவ்வளோ வியாபாரம் பேசுகிற அமெரிக்கா F-35 lighter weight போர் விமானம் இன்றைக்கி காலையில் சும்மா ஒரு ரொட்டீன் ஒர்க்கில் இல்லை போர் பயிற்சியில் எடுக்கும்போதா தெரியல, கலிஃபோர்னியா பகுதியில் அங்கே நேவல் ஏர் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 2 F-35யும் சரி ஸ்குவாட்ரன் 135ன்னு சொல்லுவாங்க, அது இரண்டும் நேருக்கு நேராக மோதி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. மோதினதில் பைலட் வந்து எஜெக்ட் ஆகிட்டாங்க. ஆனால் பெரிய சேதாரமாக இருக்குன்றாங்க. பாரு, இங்கேருந்து இழுத்துட்டு போன மாட்டு வண்டி இந்த அளவுக்கு அவங்க பெரிய டேஞ்சராக இருக்குது. இதை தான் அடித்து பிடிச்சி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தது நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். உக்ரைன் என்ன நினச்சிட்டாங்க, அமெரிக்கா மிரட்டுற மிரட்டில் 10 நாளில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் அடி அடின்னு அடிப்பாங்க. யார்? நேற்று வந்து உக்ரைன் கிரீமியா பகுதியும் ரஷ்யாவுடைய மாஸ்கோ விமான நிலையத்தில் முக்கியமான ஹேக்கர்ஸ் தாக்குதல், அது இல்லாமல் ட்ரோன் தாக்குதல். கடந்த 3 நாட்களாக உக்ரைன் வந்து ரஷ்யாவை பெருசாக டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய ஆயில் ரிஃபைனரி, ரஷ்யாவுடைய ஆயில் ரிஃபைனரியிலேருந்து, ரஷ்யாவோட ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, அப்புறம் விமான நிலையமே ஒட்டுமொத்தமாக செயல்படுத்த முடியாமல் இந்த மாதிரி, அப்புறம் கிரீமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கக்கூடிய பாலம், இது எல்லாத்தையும் பயங்கரமான ஒரு தாக்குதல் அது இதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பண்ணதுனால மேபி இது 2 நாள் முன்னாடியே நிகழ்த்துவாங்கன்னு பார்த்தாங்க. பட் இன்றைக்கி கியூவை போட்டு பொளந்து கட்டிட்டாங்க ரஷ்யா. பெரிய தாக்குதல், இவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க அந்த அளவுக்கான தாக்குதல். ஆனால் இதற்கு முன்பே என்ன பண்ணிட்டாங்க, கார்கியூ பகுதியில் ஒரு மருத்துவமனை மீது தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. 2022லேயும் ஒரு ப்ரெக்னென்ட் உமன் வந்து தாக்கல் நடத்தும் போது உலகம் அமைதியாக இருந்தது. இப்பயும் மருத்துவமனை தாக்கல் நடத்தும் போது இந்த உலகம் அமைதியாக இருக்குது அப்படின்றாங்க. எல்லா உலகமும் இப்போ ஓடி வந்து எங்கள் ஜெலன்ஸ்கி பக்கம் நின்று கண்டனம் தெரிவிக்கிறதா மொதல் வேலையே. இப்போ மற்ற உலகத்துக்கெல்லாம் மற்ற எந்த வேலையும் கிடையாது. இப்போ அங்கே ஜெலன்ஸ்கி வீட்டில் என்னென்ன நடக்குது அது உடனே கண்டனம் தெரிவிக்கிறதா தெரிவிக்கக்கூடாதுன்றதா மொதல் வேலை. அதனால் உலக நாடுகளே ஒன்று திரளுங்கள், தனது கண்டனத்தை தெரிவிங்கன்றாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி கியூ பகுதியில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு கட்டிடம் மீது பெரிய தாக்கல் நிகழ்த்திருக்காங்க. 52 பேர்த்துக்கு மேலே வந்து காயமடைத்திருக்காங்கன்றாங்க. அந்த காயமடைஞ்சதை சொல்கிறாங்களா இல்லை 16 பேர்த்துக்கு மேலே இறந்ததை சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பெரிய அளவுக்கான இழப்புகள். மற்றும் கியூ மட்டும் இல்லை, டினிப்ரோ, போல்டோவோ, சமி ரீஜியன், மைக்கோல்வியா மற்றும் 6 பகுதியை குறிவைத்து அடுத்தடுத்த தாக்குதல். 300 ட்ரோனு, 8 மிசைல்ஸு. வழக்கமாக ஜெலன்ஸ்கி வந்து எந்த வீடியோ போட்டாலுமே வந்து நான் எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டு பெருசாக இருக்காதுன்னு தான் சொல்லுவார். பட் இப்போ சமீப காலமாக ஒரு வாரமாக அப்படி சொல்கிறதில்ல. ஏன்னா எங்ககிட்ட வான் தடுப்பு சாதனங்கள் இல்லை, சீக்கிரமாக கொடுங்கன்னு ப்ரெஷர் கொடுக்குறாரு வெஸ்டர்ன் நாடுகளுக்கு. அதனால் இதுக்கு முன்னெல்லாம் நிறைய சொல்லுவார், பயங்கரமாக வெற்றி இடைமறிச்சிட்டோன்னு சொல்லிட்டு. அதனால் சீக்கிரமாக அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை வந்து கொண்டு வந்து சேர்த்தணுன்றதுக்காக சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் அமெரிக்கா கிட்ட பேசி நாங்கள் ஆயுதங்களை கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கோன்றாங்க.
ட்ரைனிங் சென்டர் ஒரு பகுதியில் உக்ரைனுடைய ட்ரைனிங் சென்டர் மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. தொடர்ந்து உக்ரைன் மீது ரஷ்யா 10,000 கெமிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்களாம். இது வரைக்கும் எவ்வளோ? 10,000 கெமிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்களாம். இனி வந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இதை வந்து நான் சப்மிட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய இது ஏர்ஃபோர்ஸ் மேஜர் இருக்கிறார்ல, ஏர்ஃபோர்ஸினுடைய மேஜரவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் உளவு தகவலை கொடுத்து எங்கள் F-16 போர் விமானம் எங்கெல்லாம் இருக்குன்னு உளவு தகவல் கொடுத்து கரெக்டாக அங்கேயே தாக்கல் நடத்திருக்காங்க. என்னன்னு கண்டுபிடிச்சது பார்த்தோம்னா கடைசியில் ஏர்ஃபோர்ஸுடைய மேஜரே வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்கன்றாங்க. நிஜமாவே அதுதானா, இல்லை நீங்கள் ஏதாவது கொள்ளைகள்லாம் அடிக்கிறதுக்கு ஏதாவது இடையூறாக இருந்துட்டாரா? அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள் ஜெலன்ஸ்கி. வர வர உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இன்றைக்கி கூட அந்த போராட்டம் நிகழ்ந்ததை பார்க்க முடியுது. மக்கள் இனிமே ஜெலன்ஸ்கி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்துட்டு வராங்க. ஆன்டி கரப்ஷன் பில்லை இண்டிபெண்ட்டாக கொண்டு வாங்கன்றாங்க. நாடாளுமன்றத்தில் ஆன்டி கரப்ஷன் பில்லை பற்றி இன்றைக்கி உலக வரலாற்றில் முதல் முறையாக ஜெலன்ஸ்கி எடுத்து ஒரு 15 பேர் பக்கம் பேசியிருக்காங்களாம். மேபி அவங்க எப்போ நாடு கடத்த போகிறாங்க, இல்லை எப்போ கைது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் 15 எம்பிஸுக்கு மேலே இதை எதிர்த்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஐரோப்பா எதிர்க்கிறாங்க, மற்ற நாடுகளும் எதிர்க்கும் போது நம்ம இதை இண்டிபெண்ட்டாகவே கொண்டு வந்துடலான்றாங்க. அதனால தான் ஒரு புது கதையே போட்டிருக்காங்க. 1.1 ட்ரில்லியனுக்கு மேலே ரஷ்யா பெரிய அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு லார்ஜ் ஸ்கேல் வார். இந்த லார்ஜ் ஸ்கேல் வார் வந்து இப்போது உக்ரைனை அடி அடின்னு அடிச்சுட்டு அப்படி உடனே அப்படியே இவங்க ஐரோப்பாவுக்குள் நுழைஞ்சு எல்லாத்தையும் பிடிக்க போகிறாங்க. இதுதான் அவங்களோட திட்டம்னு சொல்லிட்டு அங்கே உக்ரைனுடைய புட்டனோ அவர்கள் வந்து சிரிக்காமல் ஓரளவுக்கு ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்கிறன்றது கூடுதல் தகவல். கிரிமியா பகுதியில் மேக்சிமம் வந்து ரஷ்யாவுடைய நிறுவனங்கள், அப்புறம் பெரிய அளவுக்கு இன்டெலிஜென்ட் தகவல் எல்லாமே வந்து உக்ரைனுடைய ஹேக்கர்ஸ் டவுன்லோட் பண்ணி பொது வெளியிலையும் பெரிய அளவுக்கு இருக்காங்கன்றாங்க. ஜெர்மனியும் அடுத்தடுத்து தன்னுடைய ரீஆர்மெண்ட் அப்படின்னா அடுத்தடுத்து தொடர்ந்து இனி ஆயுதங்களை நாங்கள் வாங்க ஆரம்பிக்கிறோம், நாங்களும் இது போருக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யானுடைய மீன் பிடிக்கிறாங்கல்ல நார்வே பகுதி ஓரமாக, அது ரஷ்யாவுக்கு ஒரு பகுதி சொந்தமாக இருக்குது. அந்த பகுதியில் இனி ரஷ்யர்கள் யாரும் மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்தி இருக்காங்க. அதனால் நார்வேவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுது அந்த இடத்துல. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.